இந்த பாட்டே நல்லவன் நல்லா இருக்கிறியா?
அம்மா ஆ ஆ என்ன வேலை நீ ஐயாயிரம் ரூபா கொடுக்குற நீயும் நான் எங்கேருந்து நல்லா இருக்கிறது?
ஏண்டா என் வீட்டுக்கு தேங்க
ஆ சரிதான், அவனு ஒன்றுமே இல்லைப்பா. ஊரில் ஒரு முத்தம் தெரிக்கல, அதுக்காட்டி எங்கள் வீட்டில் கிடத்தான் எதிர்பார்த்துங்கிறாருவா.
எங்க இருக்கிறாரு?
அதோ பாரு
தாத்தா வாரு.
வீம்புகள் பேச வந்தால் அடி பாவி தண்டாளி, இப்போதான் கணவன் ஞாபகம் வந்தது. அடே காவல் ஏண்டா இப்ப வந்து பேசுறாளே, இதற்கு முன்பாக இவர் தந்தை வந்து ஏன் அடியன் அடிக்கும் பொழுது இது எங்கடா போயிருந்தா?
சுவாமி. ஆமா, அவங்க அப்பா அம்மா. ஆ ஆ அப்ப அந்த காசு எங்க போய்?
ஏண்டா எங்க வாப்பா வந்தாரா? என்ன சொன்னாரு? ஏன் சொன்னாரு? என்ன கொடுத்தாரு?
அம்மா ஆட்டுக்காரி வறுத்து வச்சுக்கிறாங்க, குழம்பு வச்சுக்கிறாங்க, பிரியாணி வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் உங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டாரு.
ஏண்டா அன்று வந்து என்றைக்குமே உனக்கு துணையாக இருப்பேன் என்று அன்று சத்தியம் பண்ணிவிட்டு அவரை பார்த்து பயந்து ஓடிவிட்டால் அது சொந்த பயந்து எட்டாரு அன்று ஓடினார்கள்.
ஆ ஆ ஆ
இது ஏன் வந்துக்கிறேன்?
நான் பகவான் கூட பார்க்க மாட்டேன். அப்பாடிக்கு தாத்தாவை பார்த்து அப்படி பேசாதே. அப்பாடிக்கோ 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 தாத்தாவை பார்த்து அப்படி பேசாதே. தாராளமா எங்கே வந்து ஐயா வீசாத. அவ்வளவுதான் உனக்கு. யார் நானு?
நானா வந்த, நீ தானே வந்த, நீ வேணாம் நான் வந்தேன்.
நானா வந்தேன். நீ எப்படி வந்த?
ஆ
பூசி விற்கும் ஊசியோ ஊசி ஊசியோ ஊசி ஊசி விற்கும் முந்தமைக்கா வந்து ஐயா வீசி.
ஏண்டா
எங்கேயோ என் தலையெழுத்து. நான் போயிட்டு சாமி கும்பிட்டு இருந்தா ஒரு ஆடு மாடுக்கு மேய்க்க யாதுல வந்து இங்க துரத்தோம் அங்க துரத்தோம் இதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு கல்யாண அவசியம் மூட்டிட்டு எப்ப வந்து
மாலை ஈனமில்லாமலே மறுத்து பேசுகிறாய்.
ஆண்டி மானை அவளுக்கு என்ன?
ஏங்கடா வாங்க, இந்த நீ பேச கம்முனு. எங்க ஜாதியில எங்க சித்தப்பா பிள்ளை நான் கட்டிருப்பேன்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் விட்டுட்டு இவர் தான் வேணும்னு இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு முன்னாத்துல இருந்து பின்னாத்துல இருக்கலாம் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு இது பேசுறா எப்படா நியாயம்?
ஆ நீ போ.
டேய் டேய் ஐயாயிரம் ரூபாய் டேய், எனக்கு வேணாடா, நீயே எடுத்துக்கடா.
ஏம்பா ரெண்டு பேருமே ஆளுக்கு ஐயாயிரம் எடுத்துக்கப்பா சீட்டுக்கு.
எங்க போனா நீ?
யாரு ஒரு பெண்களுக்கு எவ்வளவு அவசரம் இருக்கும், அப்படி இப்படி தான் போவாங்க.
எங்க போயிருந்த? ஆ நீ இப்படி போன எங்கிட்ட உங்க ஒப்பனும் சித்தப்பனும் வந்தானுங்க. ஒரு குமுறு குமுறானுங்க பாரு.
ஏண்டா அதை சொல்லாதடா பையா.
இந்தா இங்க வா, இந்தா இங்க வா.
டேய்
ஆ
யார் கும்பிருந்த?
உங்க அப்பாவும் சித்தப்பாவும் ஆ
ஏண்டா ஒரு மருமக பிள்ளை மாமனார் அடிச்சாரு, என்ன தப்பு இருக்குது?
அப்படின்ற போற போக பார்த்தா நீ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குற மாதிரி தெரியல.
என்னப்பா டேய் இங்க வா.
ஆ ஆ ஆ ஆ வேணாயம்மா, ஒரு இரநூறுவா கொடு.
இப்ப ஐயாயிரம் தாலி கட்டட்டும், ஃபர்ஸ்ட் நைட்டு முடிட்டோம், உனக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் நான் தரேன்.
காலைல பிளாக்ல சரக்கு வாங்கி கொடுத்து போயினே இருக்கிறேன். ஒரு இரநூறுவா கொடு.
இது இதுங்களான்னு கேளு.
நீ ஐயாயிரம் ரூபா கொடுக்குற மாதிரி தெரியல எனக்கு.
ம்
ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், காலையில் உனக்கு கல்யாணமே ஆகாது.
டேய் அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
ஏன் சொல்ல வர?
பாருங்க, எனக்கு கட்ட முடியுமா முடியாதா?
டேய் கொண்ட மாணவி இருக்க போராது போலையே திருப்பாவையே.
முடியுமா முடியாதா?
கொண்ட மாணவி இருக்க
இரு, என்னதான் சொல்ல வரேன், நீ சேர முடியல இந்த ஊர்ல நான் பஞ்சாயத்து வச்சிருவேன்.
ஏண்டி உன்னை சேர முடியாது நான் சொல்றேன். என்ன பஞ்சாயத்து?
இது போல ஒரு பொண்ணா பிறந்தல இது போனாரு, எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு, இப்ப கை கை விட்டாருன்னு அம்மா இல்லாத உன்னை பகவான்ற பேரு எடுத்துருவாரு, தெரிஞ்சுக்கோ.
ஐயோ அப்படியா? ஏய்
ஆமா.
டேய் காவலன், டேய் பையா,
டேய் டேய் பாத்துபா, டேய் வாங்கி சொல்ற பையா, டேய் வாடா.
இன்னும் போல நீ
டேய் இன்னும் கல்யாணம் நடக்கலடா.
நீ ஆகாது.
டேய் காவல், ஒரு படி வரேன்.
ஏன் அவசரப்பட உங்களுக்கு கல்யாணம்
ஏண்டா
ஐயா எனக்கு கல்யாணம் வேணும்.
நான் வரேன் வரேன் போ.
எட்டே தாச்சி போடுவேன்.
டேய் காவலன், ஓடி வந்தேன், இவளை சொல்லித்தேன், அனுமதி அனுப்பியிருக்கிறேன்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா.
அலுவலகம் அழைத்து வருவாய். இருந்தால் இங்கிருந்தபடியாக கருவேப்பு இல்லாமல் நான் தான் செய்திருக்கிறேன் இப்பொழுது.
ஓ மறைச்சதே நீங்க தான். உன் பூனை குடும்பம் விட்டு போகாதே.
ஆமாம், ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா?
ஆ ஆமா.
இவளும் என்னை விடமிட்டால் போல் இருக்கிறது. ஆக இவளுடன் சரசமம் இருக்க வேண்டும்.
ஆ சரி.
இருந்துட்டு அப்புறம் பார்க்கலாம் வேலை.
இந்த மாதிரி அவனான பஸ்ஸுக்கு நேரம் என்னன்னு பேச.
ஆ ஆ கண்ணியே
போல ஒரு மன்னன்
வாங்க வாங்க.
மாதவன், அனைத்து சிலைவனுடைய கணவரை தேடி பார்த்தோம், எங்கு சென்றார் என்றே தெரியவில்லை.
ஏமா எங்க எங்கேயோ போய் தேடி எனக்கு என்ன சந்தேகமாகுதுன்னா, எங்கன்னா ஆடு விட்டு உதவாங்க தெரியலையா?
என்ன? யார்?
நான் என்னான்றேன், எல்லா இடத்தையும் தேட்டுமா, எங்கேயும் இல்லை.
என்னுடைய கணவர் தான் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறாரு, வேற வேலை இல்ல. சரி,
நீ ஓரமா இரு, நான் போயிட்டு கருவறையில் பார்த்துட்டு வரேன்.
அங்க இருக்கிறான்னு பார்த்துட்டு வரியா?
நான் பார்த்துட்டு வந்து உனக்கு சொல்றேன். நான்
சரி.
கண்ணியே அடி கோமல மாதியே எந்த அடி கோமல மாதியே எந்த கொஞ்சம் கிளி ரஞ்சிதமே காமக்கலையாலே நானும் கலங்கிய வாடலா கலங்கிய ஜாமவது மதுராங்குக்கும் சதிருடன் இருவருமாய் மாமன் மகளை போலே மருவிய இருந்திடோமே, மருவிய இருந்திடோமே.
ஐயோ அம்மா, மோசம் மூட்டி மோசம் மூட்டியே உள்ள போய் பார்க்குறேன்.
டேய், என்னடா ஆச்சு? ஏண்டா
உன் வீட்டுக்காரர் மொத்தம் ரெண்டு ரெண்டு ஆகுது.
ரெண்டு ரெண்டானா?
அவர் ஒரு தலை தானே இருந்துச்சு. உள்ள போய் பார்க்குற ரெண்டு தலை ஆகுது. அவர் ரெண்டு கை தானே இருந்தது, நாலு கை ஆகுது.
கை? ஆமா. என்னடா இது?
ரெண்டு கால் தானே இருந்துச்சு, நாலு கால் ஆகுது. விஷயம் புரியல உனக்கு?
என்ன
அந்த பாய் பொண்ணு வந்து வீட்டுக்கார கலாய் பூசிங்குது.
எது?
உள்ள போய் பாரு.
ஐயோ,
ஏமா
ஏங்க என்னங்க வேலை இது? ஆண்டவனாகிய நீங்க செய்யக்கூடிய வேலையே இதெல்லாம்.
ஏமா ஏமா மறுபடியும் இரு, ஏற கட்டுறாது இரு. வா, நான் தொடர்ந்து கேட்டு போ.
என்ன
ஏமா நீ வெறும் தயிர் சோறு துண்டுறாள், அது பிரியாணி ஆட்டுக்கால பாயா துண்டு எப்படி பாத்தியா?
உன்னால என் காலை உடச்சிட்டு இருப்பாளடா.
ஒத்த மாட்டு வண்டி எடுத்து மாதிரி இருக்குது பாரு, அதுக்கிட்ட போவாதம்மா.
ஏய், உங்க அது நான் பிறகு பேசுறேன். நீ நீ யாரு?
இருடி இரு.
நீ யாருன்றது?
ஏன்டா திறந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு நோயுமா?
அம்மா யார் தெரியாது?
திறந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு நோயுமா?
நாய் வரும்.
அது போல கதையா நானும் என் வீட்டுக்காரும் அங்க இருக்கும்போது எந்த என் சக்காலத்தையோ பழக்கட்டு பண்ணாட அம்மாக்கு பருப்பாக்கு அடி
ஆ ஆ அதாம்மா ஒரிஜினல் டூப்ளிகேட்டுமா?
டேய், எனக்கு ஒரு சந்தேகம். எனக்கு இவன் முதல்ல ஆணு ஆனா பெண்ணனே தெரியல.
என்ன யார் தெரியுமா?
பெண்ணுக்கு உண்டான ஒரு அடியாளமுகாலே சீ தலைப்போ.
நீ எதில் அடி வாங்கியிருப்ப, எதை எதை பத்தி அடிக்கிறதுக்கா?
ஏய், உங்க அருகில பிறகு பேசுறேன். சுவாமி, ஆண்டவன் செய்யக்கூடிய வேலையே இதெல்லாம்.
கண்ணே என்ன தவறா போச்சு?
அனுதினமும் சதாகாலமும் மார்பிலே லட்சுமியான நாக்குடி இருக்கின்ற பொழுது எவ்வளவு தெரியல ஓடுகாலி வாங்கி தின்னு போன, இறந்து தின்னு போன, பொறுக்கி தின்னு போன, ஆளா கூட கூட்டாளியை கொடுக்குறியே. எனக்கு
கடவுள் குடும்பத்திலே இருந்தா சண்டைனா நம்ம குடும்பத்துல சண்டை வராது.
எப்படிங்கிற பத்தியா நாளு? ஏய், அடி வெத்தலையில் மைத்தாடவி மன்னவரை மைக்க வந்த தாசியே பொல்லாத வேசியே. அடி வெத்தலையில் மைத்தாடவி மன்னவரை மைக்க வந்த தாசியே பொல்லாத வேசியே. உனக்கு மானையன் இல்ல, சூடு சோறு இல்ல, வெப்ப இல்ல, இவ்வளோ கேள்வி கேட்கிறேன். டேய், எந்த மைய வச்சு ஆம்பியான மயக்கணுடி?
இங்க வாடி, நீ யாரு முதல்ல?
நான் யாரா?
யாரு?
நான் அந்த கேள்வி ஒண்ணு கேட்கணும்டி.
ஏமா இதான் பஸ் ஸ்டாண்டு.
இந்தா இங்க வா. இந்த வாயாடு மகன்றால இவளா?
அவளே தான்.
டேய், வாயா இந்த பஸ் இருக்குதுன்னா இவளுக்கு.
ஓ அம்மா
ஏய், எனக்கு வாய் மட்டும் தான் பெருசா இருக்குது.
இங்க வாடி.
இவன் ஆளும் உருவத்தையும் பார்த்தா எப்படி இருக்கிறாள்னு நல்லா அவுத்து விட்ட பொலியா தாட்டம் ஊர் தமட்டேன்.
டேய், அடி படுப்பாக்கு, அடி எச்சால, அடி உப்பாக்கு, அடி பருப்பாக்கு, அடி காவல எச்ச போடி
ஏய், அடி வாய்ப்பு, அடி பறிக்குதுங்க, அடி அம்மாக்கு அம்மா கால போறான், பொறவாக்கு புளிய போறான்.
ஏமா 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 இருமா ஏமா.
சவுத்து, அடி பஸ் ஸ்டாண்டு, அடி லாட்ஜி பண்ணுவல, அடி போடி.
நானு நான் தான் லாட்ஜுக்கு போறேன்.
ஆஹா ஏமா
டேய், நான் லாட்ஜுக்கு போறேன்.
இருமா இரு இரு.
வசதியானவடா, நான் லாட்ஜுக்கு போறேன். இவன் இல்லாத மாட்டேன். இவன் எங்க போறா?
ஏய்
கரும்பு தோப்பு, வாழை தோப்பு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, புளியந்தோப்பு, தோப்பு தோப்பா திரு.
டேய்,
நல்ல லாஜா இருந்தா ஒண்ணு சொல்லுமா? அப்படிதான்.
அடி பட்டு தருக்கு கொடியால தண்ணி வாடி வரும் நாயே.
கொட்டியார கதை தட்டுவாடி போடு நாயே.
பட்டு தெருக்கு கொடியால தண்ணி வாடி வரும் நாயே. அடி பேய, அடி பிசாசு, அடி பழப்பாட்டு, அடி ஒருங்கோடு, அடி ஒன்னே அடி ஓடுகாடு, அடி கைக, அடி கசமாடு, அடி பொறமாக்கு ஓடி.
அடி தீட்டா பத்தினி குந்தல் அழகிய தெய்வ லோகத்தை ரம்ப இவ சந்து மந்து வா பூந்து வருவான சமயக்கார மங்க. அடி போடி பாடு என் இடது கால பூத்து. என்ன? தெய்வமே ஆதரவுக்கு. ஐயோ
ஜெயமோ ஜெயம் ஜெயமோ ஜெயம்.
ஐயோ, இருமா இருமா, ஒரு நிமிஷம் இருமா. ஏய், இதுல இருந்து என்ன தெரியுது?
ஓ என்ன தத்து?
ஜனங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, புரியுமோ புரியாதோ, எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமா என்னன்னு?
ஒண்டை வந்தா போட அறி, வீட்டு போட அறி கட்டிச்சான். அதான் இங்க நடந்துக்குது.
அட பாவி,
ஜெயமோ ஜெயம்.
ஏய், இவன் தெரியுமா?
டேய், டேய், கொடுமை கோடியா இருந்தா கண்டவளாயாண்டா ஒரு பேச்சு பேச போறான்.
காலிங்களா அராக்கா. இருமா இருமா இருமா
இவன் கால உனக்கு தெரியுமா?
இந்த மனுஷன் சரியா இருந்தா
இருமா இருமா வாய்க்கிறது இருமா ஏமா போய் கேளுங்க இருமா.
எங்கே ஓடு காலி வந்து இவன் ஒரு பேச்சு பேசுவாடா.
டேய் நீ மூடிய அடி மூஞ்சி மூடி.
என் குடும்பமே லடபுடாம இது ரொம்ப முக்கியம்.
இந்த ரெண்டு சக்காத்தி வெட்டி மாள்ற நேரத்துல
நல்ல நேரம்.
நல்ல அருமையான நேரம்.
ஆ
இன்னும் வேலையிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் சீனிவாசன் என்று சொல்லக்கூடிய பெரியார் எங்கள் மேல்பேட்டை அருள்மிகு மந்தாளிமன் நாடக்கூடிய வாட்டி
சக்காத்தியார் சண்டை போடுற நல்ல நேரத்துல சொல்லு.
நூற்றி ஓரு ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம்.
டேய் இவன் கால உனக்கு தெரியுமா?
அப்புறம்
இவன் விதைக்கிற வேப்பலையா வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையா.
ஆமா, வித்தர்காலி மாமியா வெறுவடிக்கு போனாலா கத்தாழ முள்ளு வந்து கூட்டு ஓடி அடிச்சான்.
டேய் யாரவன்? அட பலப்பட்ட அட வெத்த சொத்துல வாய் போட்ட பையன் வாடங்க.
வேவா சொல்றதா சொல்ல முடியும்.
இவன் தஞ்சை தாப்பாளா தஞ்சை பையன் கூத்தியாரான்.
ஆ
டேய், இவன் கதை எனக்கு தெரியுடா. இவன் கதை நான் சொல்லி வச்சுக்கிய ஊரு சிரிக்கும், உலகம் சிரிக்கும், நாடு சிரிக்கும், நகரம்
ஆ
ஆமாண்டியா
சிரிக்கும்.
ஏமா ஏமா
ஆமாண்டி.
டேய், அவசர காளி மாமி அரைக்கிற கடையை போனாலா அது சரியா கடையில இந்த மாநகர சக்கால்ட்டி புடிச்சிட்டு
ஏமா ஏமா
டேய் இவன் கால உனக்கு தெரியுமா?
கடையிலே இருக்கிறான். ஏமா
இவன் இருடா இருடா.
நாங்கெல்லாம் ரெடியா இருக்கிறோமா உனக்காக.
டேய் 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 சந்தோஷ சந்தோஷ சந்தோஷ.
இருமா, உனக்கோசமா சொல்றேன், உனக்கோசமா.
டேய் இது பரவாயில்ல. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு நாயா கேக்குது அருமையா.
நானு நானு கேக்குதுமா?
என்ன சொல்லி தெரியுமா? ஊரெல்லாம் ரேடியாவா, இவன் ரெண்டு பேரும் ஜவுளியாவா.
இவன் தேவடியாடாவா?
டேய், இவன் நீ தேடியா நீ தேடியா சகால்ட்டி ஏ படுக்கல ஆச்சி அடியாச்சி.
இவன் தேவடியாடா. டேய் அடி போடி.
ஐயோ,
டேய் தெரியுமா?
மண்ணா போடுவேன், நாசமா போடுவேன், கொலை நாசமா போடுவேன், அழிச்சு போடுவியே, அழிச்சு போடுவேன்.
இருமா, நான் சொல்றேன். மோ இருமா, நானே சொல்றேன்.
இவன் கால உனக்கு தெரியுமா? பத்து பதினாலு பஞ்சாயத்துல பல பல போனாலும் இவன் ஜாதகத்துல.
ஆ மோ சரி இருமா.
டேய், இவன் தின்னுவாளா சோத்த, பொய்து போனா பொய்து வரதா திருப்பு வரான் சூத்த.
ஓ இருமா, நான் சொல்றேம்மா.
டேய் இவன் கால உனக்கு தெரியுமா? சீக்கிரம் சொல்றா.
யார் பக்கமா ஒரு பக்கம் சொல்றேம்மா.
டேய் நான் உனக்கு காட்டுறேன்.
காட்டியா அப்ப வரமா நானு.
எப்ப எப்ப தாங்கிறமா அவன்.
வெள்ளரிக்கா வித்துது வீதியில, வேற வந்து புதிச்சு இந்த அம்மா கொண்டையிலம்மா.
தேவையில்லை. டேய் இங்க வா. ஐயாடு பையன் மொத்தம் பையாடு பண்ணலாம். பையன் பண்ணா பையன் கை உரி பார்ப்பானா.
டேய், இவன் தஞ்சி தாப்பாளா, இவன் தரையில போட்டு ஜெயிப்பாளாம்.
இவன் திருவள்ளூர் கேட்டா இவன் சாவி இல்லாத பூட்டான்.
அடி டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ ஆம்பியால நீ எப்படி மாய்க்கிறது எனக்கு தெரியும்.
இவன் எனக்கு தான் வேணும்.
எனக்கு எனக்கு ஐயோ, என் சாமி எனக்கு தான் வேணும், எனக்கு தான். நீ வாங்க. ஒரே
டேய் நான் சொல்றது கேளுங்கடி.
அப்படியே ஒரே தியாத்துன ஆள் பாக்கிறதுக்கு எப்படி?
பாருங்க இரு.
சளி முடிச்சது.
நீ கையால் அடிப்ப, கட்டால் அடிப்ப, படுபட்டால் அடிப்ப, நான் எதுல அடிப்பேன் தெரியுமா?
ஆமா நான் வாங்குறேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுங்கிறீங்க.
ஏய், அடி அடிக்கிறீங்களா? நீ ஒழுங்கா இருந்திருந்தா இந்த சக்கா சண்டை போடுவாரா? நீ நீ மூணு முச்சு போட்டிருந்தா, நீ என் பக்கத்துல பத்திருந்தா, என்ன சைனா நின்றா, இங்கேயும் போடுன்றா, இன்னைக்கு காட்டுற நியாயமா இது?
ஆமாங்க.
டேய் காவல் வாங்க.
பகவானே பகவானே இங்க வா.
இவன் செய்கையை பார்த்தா
டேய், அவ சொல்றாளே, என்னடா குறைச்சல போட்ட?
ஓ ஏய் வாய மூடு அம்மா.
எந்த விதத்துல குறைச்சல போட்ட? நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன்.
ஏய், ஏய், யாரியா வா? நீ வா.
நான் செப்பு சிலையாட்டம், நான் பண்ணு வச்சு பண்ணி மாட்டி இருக்கும் மாதிரி எல்லை விட்டுட்டு எங்கேயோ வழியா போறோம், தெருவா போறோம்.
ஏய், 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 போடு.
அடி அப்படி அடி தங்காச்சி வாங்கடி உள்ள நேரா நேரா வீடு போலாம்.
மாதவா
ஜெயமாதயம் பேர் என்ன? ஜெயமாதயம். இந்த பொன்னான வேளையிலே விடிவெள்ளி காலையிலே யார் பேர் சொல்ல வேண்டும் என்றால் பேருக்கும் புகழுக்கும் இருப்பிடமான இன்னும்
ஆமா ஏய் ஆமா ஆ
வேலியநல்லூர் கிராமத்திலே வாசம் பொருந்தி வரக்கூடிய இன்னும் தங்கராஜ் ஐயா அவர்கள் இங்கே விஜயம் செய்து இதோ வெங்கடேச பெருமாள் வேட உயர்த்தி நடிக்க எங்கள் கம்பெனியின் ஆசிரியர் கிரீன்குமார் ஐயா அவர்களை பாராட்டி தன் பொன்னான கரங்களால் நூற்றி ஒரு ரூபாய் பரிசாம் பரிசாம் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ வரக்கூடிய அவர்கள் ஆ ஆ ஆசிரியர் பாராட்டி ஆ வழங்கியிருக்கிறார்.
அன்னாரது குடும்ப வளம் செல்வ வளம் இன்னும் மென்மேலும் பெருக வேண்டும் என்று பகவானை பிரார்த்திக் கொள்கிறோம்.
ஆ
ஐயா
பகவான்
எனக்கு வேண்டாம், நீ எனக்கு வேணும்.
ஏம்மா
இங்க பாருங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு. முதல்ல வந்தது யாரு?
ஏய் காவல்,
இதுக்கு ஒரே வரி தாங்க,
எங்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க கேட்டீங்களா?
ஏய் காவலர், இவன் செய்வது எப்படி பார்த்தாயா?
ஒரே வரி தாங்க, இதுக்கு ஒரே வரி தாங்க.
எனக்கு நீ தான் வேணும்.
உன்னை ரெண்டா பொந்துறேன்.
எனக்கு பங்கு பெரு. இரு.
நேத்து காலையில வந்து பங்கு கேக்குறான்.
இருமா இருமா, ஏய் ரெண்டா பிறந்தா யாருக்கும் பலன் இல்லாத புண்டை.
ஆ நடுவில் குறுக்கு
நடுக்கா போடாத, குறுக்கா பிறந்த கூட
குறுக்கு பொந்துறேன். ஆ
பாவி
எனக்கு தேவை தெரியுமா?
ஆ நீ
எனக்கு தேவை அடிப்பாகம் தான்.
டேய் டேய்
அதுக்கு தானே வந்துக்கிற, நீ அதுக்கு தானே வந்துக்கிற.
நான் ஆம்பளை ஆசைப்பட்டேன், எனக்கு அடிப்பாகம் தான் வேணும்.
டேய், அப்படியே நீ ரெண்டா பொழந்தாக்கா எனக்கு மேல் பாகம் தான்டா வேணும்.
அடி யாரியாவா? ஏ கசமாலம், ஏ பைத்தியம். ஏய் ஏய், முறி முறி இரு.
டேய், ஏ வாங்கி துணுல. ஏய் என்ன?
மேல் பாத்துல என்ன பாருக்குது? என்ன திட்டிக்குமா? உப்புக்குதா, சப்புக்குதா, சக்கரைக்குதா, புளிப்பு இருக்குதா?
ஏய் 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 போடி, என் ரசனை தெரியாதுடா,
ஏ கீ பாகத்துல தெரியுமா?
இருமா
என் ரசனை தெரியாதுலே. அவ மூஞ்சி பத்திரா எப்படி இருக்குதாடா? என் வடிகலி மூஞ்சியா?
இரு இரு, இப்ப நான் சொல்றேன்.
ரசனை வேணுமா? ரசனை.
இரு இரு, எது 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 ஆசைப்பட்டு வந்ததோ அது எது அதை அதை விரும்பி கேக்குது.
டேய், கீ பாகத்துல தாண்டா இருக்குது.
டேய், மேல் பாகத்தை பாருடா. டேய், பாகத்துக்கு பத்து கண்ணு வேணும்டா.
மேல் பாகத்துல
நீ ஐயோ அடா கூட பணவியா போராட்டமா போச்சு.
கீழ் பாகத்துல என்னடி வந்து வாயுது? என்ன வாயுதுன்னு கேக்குறேன். அங்க பாருடா. டேய், என் ராஜா மூஞ்சி மேல பாருடா.
இது நிக்குதுன்னா ஒரே வரி தான் நீ.
அந்த முகத்தை பார்த்துனே இருந்து வச்சுக்க, சோறு தண்ணியே தேவை கிடையாதுடா.
நீ மேல பக்கத்துல கீ பாருங்க.
நம்மளால பஞ்சாயத்து பண்ண முடியாதுப்பா.
ஏய் காவலர், இது எப்படி இருக்கு பார்த்தாயா?
ஆ எப்படி இருக்குது?
கூடிய மாதர் மத்தியா புருஷனை நினைத்திடாமல் பாவை மார்க்கையை பிடித்து கூடுவார் மயில் மீது ஆறுவார் ஆண்டவன் முருகனை போல் தாவியே இருக்கலாம். காவலன் போன நேரத்திலேயே முருகப்பெருமான் வள்ளியை சிறைபிடித்து செல்லும் பொழுது தேவையானுக்கு வள்ளிக்கு எப்படி சண்டை ஏற்பட்டதுவோ அது வழியாக ஏற்பட்டு விட்டது.
ஒரு நேரத்திலே முருகப்பெருமான் செல்ல செல்லும் பொழுது ஆமாங்க அந்த சண்டை வந்து விட்டது.
சரி, நான் சொல்ல வார்த்தையை கேட்டு சமம் ஆக முடியாதா?
நான் கேட்க மாட்டேங்க. நீங்க எனக்கு மட்டும் தான் வேணும்.
முடியாது. முடியாது.
நீங்க எனக்கு தான் வேணும்.
முடியாது.
நீங்க எனக்கு தான் வேணும்.
கேட்க மாட்டீங்களா?
கேட்க மாட்டேன்.
கண்களில் ஒரு விளக்கு மதிய இல்லை. ஐயோ, கேட்க முடியாது. உங்க மனதை செய்ய பாரு. ரங்கா, சொல்வதை கேளுங்கள். ஏனென்றால் உங்களை பார்த்து நாட்டு மக்கள் கெட்டு போகக்கூடாது.
ஆமா,
என்ன
அவளை பார்த்தா கேட்டு போறாங்க, எனக்கு வாயில்லாத பூச்சின்னு தான் சொல்றாங்க.
ஐயோ நீ வாயில பூசிய
நீ வாயில
அன்னைக்கு நீங்க பண்ண அக்கிரம அநியாயம் தான் இன்னைக்கு ஊர் உலகத்துல அது கூட மேல நடக்குது. அன்னைக்கு நீங்க சரியா தான் இன்னைக்கு எல்லாம் ஒழுங்கா தான் இருப்பாங்க.
ஏய் ஏய் மரியாதையா சொல்ற, ஓடி போய் நீ என் வீட்டுக்கார விட்டு உன்னை உன்னை பேசுன
எங்க நான் பேசுனா நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன் நானு
இருவரும் சமாதானம் ஆகி வாருங்க. நான் போய் உள்ளோம் சமாதானம் ஆயிடும். டேய் பேச சமாதானம்
மங்களத்து நோனி வந்து முடியாரு.
டேய், இந்த பஞ்சாயத்து தீரணும்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு கேஸ் செலவாகும்.
அவ்வளோ ஆமா. ஓ ஆமாங்க.
சுவாமி வாருங்கள் நாதா.
சமாதானம் ஆயிட்டு வாங்க. சமாதானம் பண்ணு. டேய் போய் பஞ்சாயத்து பண்ணி வாடா.
ஆமா இதை பாரு, ஆயிரம் இருந்தாலும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஆயிடுச்சா இல்லையா?
என்னடா? ஆ ஆமா ஆமாண்டா.
ஏன் ஆயிரத்தி ஒண்ணு இருந்தா போறாதா?
சக்கல் சண்டை வந்து ஐயப்பா நீ கம்முருப்பா. அதனால சமாதானமா போயிடுங்க.
ஆ சரி.
இல்லைன்னா நீங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதான். என்ன சொல்றேன், அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது.
ஆ கேஸ் போட்டாலும் வேலை வாதா?
கேஸ் வந்து செல்லுபடி ஆகாது, வேலைக்கு ஆகாது. அது வந்து வேற லெவல்ல இருக்குது. இது பாய் பண்ணா வா
என்னவோ மாமா வெத்தலை மாய் வச்சு மாய்க்கிட்டான்னு நினைக்கிறேன்டா.
இந்த மாதிரி போமா, சண்டெல்லாம் போட
அவன் மூஞ்சி பார்க்கும்போதே பாருங்க, சூனி காய்ச்சி சூனி காய்ச்சி மாதிரியே இருக்கிறா பாடுறா.
எனக்கு வேண்டாம்.
சத்தியமா உனக்கு கிடைக்கும். உமா அவசரப்படாது, நீ கம்முருப்பா வாய் வச்சுன்னு. நீ ஆம்டாங்க ஆசைப்பட்டு வந்த
எனக்கு ஆண்டான் தான் ஓடும், அவர் தான் என் பக்கத்துல பாத்துக்கணும்.
அதுதான் படுக்கணும். சரி, சமாதானமா ரெண்டு பேரும் போயிட்டு அவர் கல்யாணம்
சுவாமி வாருங்கள் நாதா.
அப்படியா?
விட்டு கொடுப்பவர் கெட்டு போவது கிடையாது.
இருக்கா?
உங்கள் விருப்பம் போலவே ஆகட்டும்.
அப்படியா? கண்ணியை பச்சையாலே பச்சமாய் மலர் ஏறி கந்தர்வ ஓடி வந்து கருணைய இருந்தால் நீங்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறீர்கள் தெரியுமா? பெண்ணே நங்கா, சிறுவயது முதல் முதற்கொண்டு இதனால் வரையிலுவோ என்னை மடிக்க என்னுடைய மணக்க வேண்டும் என்று போய் கொண்டிருந்தாய் அல்லவா?
ஆமாம்,
ஆகையால் இது திருப்பதியிலேயே கீழ்த்திருப்பதியிலேயே நீ வெற்றிலை பாக்கு மடிக்கும் படிப்பினாக இருந்து
வருபவருக்கும் போபவருக்கும் இதுதானே.
அருள்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஆமா கண்ணே மங்கா, நீயோ கருவேப்பிலை இல்லை என்கிற காரணத்திற்காக நீ நின்ற இடமோ அதுவே திருச்சென்னாவோ.
சுவாமி,
எப்போது அங்கே தங்கியா தங்கினாயோ அதுதான் உனக்கான இருப்பிடம். ஆகையால் நாட்டு மக்கள் வருவார்கள். என்னை வணங்கிய பிறகு நிச்சயம் கீழ்த்திருப்பதை சென்று உன்னை வணங்குவார்கள்.
அப்படியாகட்டும்.
வணங்குடைய பக்தர்களுக்கு அருள்பாவித்தவர்கள் கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பு சார்ந்த சபையோர்களே.